Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, அகத்திக்கீரை பருப்பு போட்டு சாம்பார், அடுத்து கத்திரிக்காய் பொரியல். கத்திரிக்காய் பொரியலுக்கு சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி சேர்க்க போகிறோம். பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கோம். இங்கே இருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் பொரியலுக்கும் சரி சாம்பாருக்கும் சரி சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பொரியலுக்கு அரைச்சி சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான ஜாமான்லாம் ரெடி ஆகிடுச்சு. வாசனை. சமையல்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ரசித்து செய்ய வேண்டியதுதான். ஆனால் எல்லாரும் சமைக்க கற்றுக்கங்க. இதை மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வேறு எதுவும் கிடையாது. ஒர்க் அவுட் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், மியூசிக் கேட்கலாம். ஆனால் எல்லாத்தையும் விட ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னால் குக்கிங் தான். சமைங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அகத்திக்கீரை பருப்பு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அகத்திக்கீரை பருப்பு சாம்பார் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.